Hi friends, welcome to super taste. இன்றைக்கி நம்ம மசாலா அரைக்க தேவையில்லை ஒரு ஹெல்த்தியான ஆட்டுக்கால் சூப் எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆட்டுக்காலை சுத்தம் பண்ணி கழுவி மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆட்டுக்காலை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். குக்கரில் வேக வச்சிங்கன்னா 10 நிமிஷம் போதும். 2 மணி நேரம் நல்லா வெந்துருச்சு. ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் சூப் வைக்க தேவையான பாத்திரத்தை வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். பட்டை, சோம்பு, லவங்கம், கல்பாசி, ஸ்டார்பூ, கிராம்பு எல்லாமே சேர்த்து தாளிச்சிடலாம். இந்த பட்டை வகைகள் எல்லாத்தையும் போடும்போது சூப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்புக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை சிறிதளவு, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். பெரிய சைஸ் வெங்காயம் 2 நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிடணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இது கூடவே 3 பெரிய சைஸ் தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். போட்ட பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து கரம் மசாலா 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஒரு படி போட்டாலே போதும், சூப் ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சுருந்த ஆட்டுக்காலையும் சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. எனக்கு 2 கப் தேவைப்பட்டுச்சு, 2 கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஆட்டுக்கால் வேகிறதுக்கு முன்னாடி உப்பு போடக்கூடாது, ஏன்னா அது வேகாது. வெந்த பிறகு தான் உப்பு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மஞ்சப்பொடி பத்தாமல் இருந்துச்சு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. 1.5 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க, ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்கல்ல, அதனால தான். மிளகுத்தூள் சேர்த்துட்டு 2 கொதி வந்ததும் இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நல்ல ஹெல்த்தியான ஆட்டுக்கால் சூப்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இறக்கியாச்சு. ஃபைனலாக மல்லி இலை புதினா இலை தூவி இறக்குனேன், அது வீடியோ எடுக்கலை. மல்லி இலை புதினா இலை சேர்த்துக்கோங்க. கை கால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலி எல்லாத்துக்கும் அதிகாலையில் காஃபி டீக்கு பதிலாக இந்த மெத்தடில் செஞ்சு குடிங்க. சுவையான ஆட்டுக்கால் சூப் அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சூப்பர் டேஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.